ranipet மாவட்டம் வாலாஜா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வருவாய்த்துறையின் சார்பில் எண்பத்தி இரண்டு திருநங்கைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். அப்பொழுது பேசிய கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் திருநங்கைகள் என பெயரிட்டார். மரியாதைக்குரிய பெண் என்பது இதன் அர்த்தமாகும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் திருநங்கைகளுக்கு என தனி வாரியத்தை கலைஞர் உருவாக்கினார். அதன் பின்னர் தான் திருநங்கைகளுக்கு அரசு நலத்திட்டங்களான மாதாந்திர ஓய்வூதியம், தையல் இயந்திரம் வழங்குதல், சுய உதவிக்குழு கடன், திறன் பயிற்சி, இலவச பேருந்து பயணம், தொழிற்கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இதுவரையில் நூற்றி அறுபத்தி இரண்டு திருநங்கைகளுக்கு அடையாள அட்டைகளும், நூற்றி ஏழு திருநங்கைகளுக்கு வாக்காளர் அடையாள அட்டைகளும், நாற்பத்தி ஐந்து திருநங்கைகளுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டைகளும், முப்பத்தி ஐந்து திருநங்கைகளுக்கு மின்னணு குடும்ப அட்டைகளும், முப்பத்தி மூன்று திருநங்கைகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் பெறுவதற்கான ஆணைகளும் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது எண்பத்தி இரண்டு திருநங்கைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித் தருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அரசின் உதவியுடன் என்னால் முடிந்த உதவிகளை கட்டாயம் உங்களுக்கு செய்து கொடுப்பேன் என ஆர் காந்தி கூறினார். டாக்டர் கலைஞர் அவர்களை காட்டிலும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருநங்கைகளுக்கு அதிக அளவிலான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். எனவே இந்த நல்லாட்சியை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்கள் பேசினார்.
உங்களுக்கு என்னென்ன தேவைகள் செப்பரேட் என்னால் முடிஞ்ச உதவிகள் உங்களுக்கு அரசு கொடுக்கறது இல்லாத என்னால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் பண்ணுறோம். அது கேரண்டி. அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்கு டெய்லி வர்றாங்க. அவங்கள சொல்லிட்டா என்னால் முடிஞ்சதை கட்டும் போது உங்களால் கட்ட முடியாது, அதுக்கு நானே ஆள் வச்சு யாருன்னா பார்த்து உங்களுக்கு நல்ல முறையில் கட்டி கொடுத்து அதுக்கு என்ன உதவிகள் எக்ஸ்ட்ரா தேவையோ அதை நான் கிட்டேருந்து பண்ணிக்குவேன். அதனால் இதுக்கு யார் கலைஞருக்கு பிறகு கலைஞரை மிஞ்சுற அளவுக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார். ஒரு மக்களாட்சி, ஒரு நல்லது செய்யணுன்ற ஒரு நல்ல தலைவர் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி கிடையாது. அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம், ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் செல்வம், வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், மாவட்ட சமூக நலன் அலுவலர் பாலசரஸ்வதி, வட்டாட்சியர் ஆனந்தன், திருநங்கைகள் சங்க தலைவி அமுலு நாயக், துணைத் தலைவி ராதா நாயக் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.